Hi friends, welcome to my channel. அஞ்சாவது என்னோடய நாத்தனாருக்கு அஞ்சாவது மாதம் நடக்குது. அதுக்கு அவங்க அத்தைமாரெலாம் செஞ்சு சீமந்த சாப்பாடுன்னு சொல்லிட்டு சீமந்த சீர் மாதிரி கொஞ்சம் செய்வாங்க. அதுக்கு தேவையான திங்ஸ்லாம் மொதல் நாளே போயிட்டு மாலை, பூ, வளையல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். அப்புறம் ஒரு வேன் பிடிச்சி எல்லாருமா அவங்க ஊருக்கு போயிருந்தோம். பொண்ணோட ஊருக்கு போயிருந்தோம், மாமியார் வீட்டுக்கு. மாமியார் வீட்டுக்கு போயிட்டு சீமந்தம் பண்ணலாம் அப்படின்னு போயிட்டு தட்டு சீர் வரிசைலாம் ஒரு கோயிலில் வச்சு தான் பண்ணோம். பக்கத்துலேயே ஒரு கோவில் இருக்குது, அந்த கோவிலில் வச்சு தான் விசேஷம் பண்ணோம். திங்ஸ்லாம் நாங்கள் தான் எடுத்து ஆளுக்கு ஒரு தட்டு வச்சு சீர் வரிசை மாதிரி அப்படியே எடுத்துகிட்டு வந்தோம். நல்லா இருந்துச்சு. கிராமத்தில் அதெல்லாம் பண்ணுறது நல்லாயிருக்கு. என் வதுனை, அத்தை, அத்தை பசங்க, சின்னம்மா எல்லாருமே வந்திருந்தாங்க. குட்டி பசங்கள்லாம் எல்லோரும் ஆளுக்கு ஒவ்வொரு தட்டு. சின்ன பிள்ளைங்களாம் நல்லா நான் தூக்கிட்டு வரேன் தூக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அப்புறமா திங்ஸ் ஏழு வகை சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருந்தோம்.
என்ன இது? ஆஹா.
ஏழு வகை சாப்பாடு, சக்கரை பொங்கல், அப்புறம் ஏதோ ஒரு காய், அப்புறம் தயிர் பச்சடி, என்னது உருளைக்கிழங்கு குருமா, கொஞ்சம் தக்காளி சாதம், லெமன் சாதம், புளியோதரை, மல்லி சாதம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
நடுவில் அந்த எல்லோ கலர் ஷர்ட் இருக்கார்ல, அவர் தான் என்னோடய சின்ன பையன்.
அவன் நிறுத்துற லூசுக்கு முன்னாடி வந்துட்டே இருக்கான் போடுறா.
எல்லாரையும் போட்டு அடித்து சண்டை போட்டுட்டு இருந்தார்.
வர நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்களா? டேய் டேய், உங்களை விட முட்டாப்பல.
அப்புறம் கொண்டு வந்த தட்டை வச்சு தட்டை எல்லாத்தையுமே சீர்வரிசை எல்லாத்தையும் அவங்க எங்கள் வதனை தான் எடுத்து அடுக்கி வச்சுட்டு இருந்தாங்க. அடுக்கி வைக்கவும் பொண்ணு மாப்பிள்ளைய மாலை போட்டு, தாய் மாமா தான் மாலை போட்டு உட்கார வச்சாங்க. உட்கார வச்சு எல்லாருமே நலுங்கு வச்சாங்க. அஞ்சாம் மாதம் நடக்குது. இவங்க தான் என்னோடய நாத்தனார், என் ஹஸ்பண்டோட தங்கச்சி. அப்புறம் அந்த டிஃபன் பாக்ஸ் தரையில் அதுதான் அந்த ரிட்டன் கிஃப்ட். ரிட்டன் கிஃப்ட்டில் சும்மா அந்த பாக்ஸில் நாலஞ்சு வளையல், கொஞ்சோண்டு பூ, அப்புறமா என்னமோ போட்டிருந்தாங்களே, என்னமோ போட்டிருந்தாங்க. அப்புறம் ஃபங்க்ஷன் நல்லா வாவாக போச்சு.